தாலிக்கு தங்கம் வழங்கும் திட்டம், மகளிர் இருசக்கர வாகன மானிய திட்டம், கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் இருபத்தி ஐந்து சதவீத ஏழை எளிய மாணவர்கள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கும் திட்டம் என பல திட்டங்களை நிதியின்மை காரணமாக கைவிட்ட நிர்வாக திறமையற்ற திமுக அரசு தற்போது குழாய் வழியே கிருஷ்ணா நீர் பெறும் திட்டத்தை கைவிட முடிவு செய்துள்ளது. சென்னை மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி செய்வதில் கிருஷ்ணா நீர் திட்டமும் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த திட்டத்தின் மூலம் கிருஷ்ணா கால்வாய் வழியாக தமிழ்நாட்டிற்கு பனிரண்டு டி எம் சி நீர் வழங்கப்பட வேண்டும் என்ற நிலையில் இந்த கால்வாயில் வருகின்ற நீரை எடுத்து ஆந்திர மாநில விவசாயிகள் சாகுபடி மேற்கொண்டு வருகின்றனர். இதன் விளைவாக தமிழகத்திற்குரிய நீர் கிடைக்கப் பெறுவதில்லை. இதனை சரி செய்யும் வகையில் ராட்சத குழாய் வழியாக புழல் மற்றும் செம்பரம்பாக்கம் ஏரிகளுக்கு தண்ணீரை கொண்டுவர தமிழ்நாடு அரசின் நீர்வளத்துறை முடிவெடுத்தது. ஆனால் இத்திட்டத்திற்கு தேவையான நிதியை வழங்கவில்லை. கடந்த நான்கு ஆண்டுகளில் ஒன்றரை லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் மக்கள் மீது புதிய வரிகளை சுமத்திய பிறகும் இதுபோன்ற முக்கியமான திட்டத்திற்கு நிதி இல்லை என்று தெரிவிப்பது திமுக அரசின் திறமையின்மைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. இதன் மூலம் தமிழ்நாட்டில் நிதி சீரழிவு ஏற்பட்டிருக்கிறது என்பதற்கு திமுக அரசே ஒப்புதல் அளித்திருக்கிறது. திமுக அரசின் இந்த நடவடிக்கை காரணமாக இந்த திட்டத்தை நீர்வளத்துறை கைவிட முடிவு செய்திருக்கிறது. திமுக அரசின் இந்த செயல் கடும் கண்டனத்திற்குரியது. சென்னை மாநகர மக்களின் எண்ணிக்கையும் குடிநீர் தேவையும் அதிகரித்துக் கொண்டே வருகின்ற நிலையில் குழாய் மூலம் கிருஷ்ணா நீரினை பெறும் திட்டத்தினை செயல்படுத்த திமுக அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனவே திமுக அரசு வாக்களித்த மக்களுக்கு ஆட்சி முடியும் தருவாயிலாவது நல்லது செய்ய வேண்டும்.